வணக்கம் நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் திருவிளையாடல் படம் ரிலீஸ் ஆகுது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாவித்திரி, டி எஸ் பாலையா, நாகேஷ் இந்த மாதிரி ஒரு பெரிய பிரபலமான நடிகர் பட்டாளத்தோட வந்த ஒரு மிகப்பெரிய ஹிட்டான ஒரு பக்தி படம். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலகட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் என்ற பெயரில் வந்து கடவுள் மறுப்பு இயக்கங்கள் ரொம்ப அசுர வேகத்தில் மக்களிடத்துல போய் சேர்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ஒரு பக்தி படம் எடுக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய ரிஸ்க் பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் தான் ஏபி நாகராஜன் நிறைய பக்தி படங்களை கொடுத்தார். அவர் அவ்வளோ பக்தி படங்கள் கொடுத்ததால தான் திருவிளையாடல் மாதிரியான பழைய தமிழ் பக்தி இலக்கியங்கள் வந்து ஓரளவுக்கு மக்களை சென்று அடைஞ்சதுன்னு சொல்லலாம். இப்போ திருவிளையாடல் புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் சொக்கநாத கடவுள் செய்த அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை கொண்ட திருவிளையாடல் புராணம், பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடல் புராணம். அதில் இந்த படத்தில் திருவிளையாடல் படத்தில் வந்து ஒரு நாலு திருவிளையாடலை எடுத்து பண்ணியிருப்பார் ஏபி நாகராஜன். அதில் முக்கியமான ஒரு இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இது வந்து உலக அளவில் இருக்கிற தமிழர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான திருவிளையாடல். என்ன அப்படின்னா, பாண்டிய மன்னன் மதுரையை ஆண்டு கொண்ட இந்த நேரத்தில் வடக்க இருந்து ஹேமநாத பாகவதர் அப்படின்னு சொல்லி வர்றார். அவர் வந்து தன்னுடைய பாட்டாலேயே பல தேசங்களை அடிமை கொண்டு, அந்த மன்னர்களை அடிமை கொண்டு தன்னோட பாட்டால், அதாவது போர் செஞ்சு தான் நாடுகளை பிடிப்பாங்க, இவர் பாடி வந்து நாடுகளை பிடிச்சு கொண்டிருந்த காலகட்டம். அவர் வந்து மதுரைக்கு வர்றாரு, பாண்டிய நாட்டுக்கு வர்றாரு. வந்து அதே போல் அந்த பாண்டிய நாட்டில் யாராவது தன்னுடைய பாட்டுக்கு போட்டியாக பாட முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு இது வருது. அவர் மதுரைக்கு வந்தோடனே மதுரையில் மன்னர் வந்து வழக்கம் போல் அவர் ஒரு கலைஞர் என்ற அடிப்படையில் அவருக்கு நல்ல மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து வரவேற்று அரண்மனையில் விருந்தெல்லாம் கொடுத்து எல்லாம் சிறப்பாக ஏற்பாடு பண்ணுறாரு. அவருடைய பாடலை கேட்குறதுக்கு எல்லாம் ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அந்த தர்பாரில் அவரை பாடவும் வைக்கிறாங்க. அந்த பாட்டை எல்லாரும் கேட்குறாங்க. அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த பாடல் ரொம்ப பிரபலமான பாடல், ஒரு நாள் போதுமா அப்படின்னு சொல்லி டி எஸ் பாலையா பாடியிருப்பார். ரொம்ப அற்புதமான பாடல். அந்த பாடல்லாம் பாடி முடித்தோன்னா வழக்கம் போல் அவர் ஹேமநாத பாகவதராக நடித்த அந்த பாத்திரம் வந்து மன்னர்கிட்ட, பாண்டிய மன்னர்கிட்ட சவால் விடுவார். அதாவது தன்னுடைய பாட்டுக்கு போட்டியாக பாடக்கூடிய கலைஞர் யாராவது அந்த மதுரையில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவருடைய பாடலுக்கு போட்டியாக நம்மளால் யாரும் பாட முடியாதுங்கிறதால மன்னர் வந்து ஒரு தயக்கம் காட்டுறாரு. இருந்தாலும் இவருடைய வற்புறுத்தலின் பேரில் வேற வழியே இல்லாமல் ஒரு போட்டியை ஏற்பாடு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அப்போ அரசவை புலவர்கள், அரசவை பாடகர்கள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்கள யாரையாவது கூப்பிட்டு இவருக்கு போட்டியாக பாட சொல்லலாம் அப்படிங்கிறப்ப எல்லாருமே வந்து பின்வாங்குறாங்க. இவரோட போட்டியிட்டு நம்மளால பாடி ஜெயிக்க முடியாதுன்னு எல்லாருமே பின்வாங்குறாங்க. அந்த வரலாறு எல்லாமே நமக்கு தெரியும். வேற வழி இல்லாமல் வந்து அந்த அரசவையில் உள்ள புலவர், அவர் வந்து பாணபத்திரருங்கிற கேரக்டர், அவர் வந்து டி ஆர் மகாலிங்கம் பண்ணியிருப்பார், ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார்.
அவர்கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து மன்னர் கொண்டு போவார். நீங்கள் தான் ஹேமநாத பாகவதற்கு எதிராக போட்டியில் கலந்துக்கிட்டு பாடி ஜெயிக்கணும், பாண்டிய மன்னன் அந்த பாண்டிய நாட்டுடைய மானத்தை காப்பாற்றணும் அப்படின்னு. இவர் ஏற்கனவே வந்து இந்த பாணபத்திரர் ஹேமநாத பாகவதரை பற்றி கேள்விப்பட்டிருப்பார் இல்லையா, அதனால எடுத்த உடனே தயக்கம் காட்டுறார், தன்னால் அவரை எதிர்த்து பாட முடியாது அப்படின்ட்டு. ஆனால் இது அரசருடைய கட்டளை அப்படின்னு வந்த பிறகு பாட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுறார். அப்போ இந்த அரசருடைய இந்த உத்தரவை கேட்டுட்டு சோர்ந்து போய் வீட்டுக்கு வர்றாரு. இறைவன்ட்ட முறையிடுறாரு, தன்னால் எப்படி அவரை எதிர்த்து பாட முடியும் அப்படின்ட்டு இறைவன்ட்ட முறையிடுறாரு. அந்த நேரத்தில் தான் வந்து இறைவன் வந்து அவருக்கு அருள் செய்யும் விதமாக ஒரு விறகு வெட்டி, ஒரு விறகு விற்கிற ஒரு தொழிலாளி போல வேஷத்தில் சிவபெருமான் அந்த மதுரைக்கு வர்றாரு. அந்த வரலாறு எல்லாம் நாம் திரைப்படத்திலேயே பார்த்துருப்போம். அவர் வந்து மதுரைக்கு வர்றாரு, வந்து பாட்டெல்லாம் பாடுறாரு, எல்லாம் பண்ணுறாரு, அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து இந்த ஹேமநாத பாகவதர் தங்கி இருக்கக்கூடிய மாளிகைக்கு வெளியே ஒரு திண்ணையில படுத்திருக்கிறாரு ராத்திரி. அப்போ தூக்கம் வரல அப்படிங்கிறக்காக ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டு கூட நம்மளுக்கு எல்லாத்துக்குமே பிரபலம், பாட்டும் நானே பாவமும் நானேன்ட்டு. அந்த பாட்டு பாடியோன்னா அதை கேட்டு ஹேமநாத பாகவதர் வந்து ஒரு விறகு வெட்டி எப்படி இவ்வளோ இதாக பாடுறாருன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கேட்குறப்போ, உனக்கு யார் பாட்டு கற்றுக் கொடுத்தது அப்படின்னு கேட்குறப்போ, நான் பாட்டெல்லாம் கற்றுக்கலங்க, நான் வந்து இந்த ஊரில் இருக்கிற பாணபத்திரர் அவர் அப்படிங்கிறவர்கிட்ட பாட்டு கற்றுக்க போனேன். அவர் எனக்கு பாட்டு வராது, நீ ஒரு ஞானசூன்யம்னு சொல்லி என்னை வெளியே துரத்திட்டாரு. அப்புறம் அவர் கற்றுக் கொடுத்ததுல ஏதோ ஒரு சில பாடல்களை நான் அப்பப்போ எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே, அவர் ஞானசூன்யம்னு சொல்லி துரத்தி விட்ட ஒரு விறகு வெட்டியை இப்படி பாடுறான்னா அப்போ அவர் எப்படி பாடுவார்னு சொல்லி உடனடியாக அந்த ஹேமநாத பாகவதர் என்ன பண்ணுவார், தன்னோட பரிவாரங்களோட அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடுவார். போகிறப்ப அவர் வந்து எழுதி கொடுத்துட்டு போயிடுவார், நான் என்னுடைய பாட்டும் என்னுடைய பதவியும் என்னுடைய எல்லாமே இந்த பாண்டிய நாட்டுக்கு நான் அடிமை, இனிமேல் இங்கே வரமாட்டேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அவர் வந்து அந்த பாண்டிய நாட்டை விட்டு மதுரையை விட்டு போயிடுறார். இதெல்லாம் முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் பாணபத்திரருக்கு இந்த செய்தி வருது, அவர் வந்து ஓடி போயிடுறாரு அப்படின்னு இதுக்கு நன்றி சொல்லும் விதமாக சொக்கநாதரை போய் தரிசனம் பண்ணுறாரு. அப்போ வந்து இந்த விறகு வெட்டி வந்து அந்த சன்னதியில் இருந்துக்கிட்டு என்ன தெரியுதான்னு சொல்லி கேட்குறாரு. இவருக்கு தெரியல அப்படின்னோன்னா நல்லா பாருங்க அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து தன்னை வெளிப்படுத்துறாரு. சிவபெருமான் தான் வந்து விறகு வெட்டியாக வந்து அந்த அருளை செஞ்சது அப்படிங்கிறத அந்த இடத்துல வெளி வெளிப்படுத்துறாரு. அப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு அந்த டயலாக் வரும், அதை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா எப்படி என்ன உங்களுக்கு தெரியும் அப்படின்னோன்னா அப்போ அவர் சொல்லுவார், நீங்கள் தான் என் முன்னாடி தினமும் பாடுறீங்களே அப்படிம்பார். அதாவது பாணபத்திரர் வந்து தினந்தோறும் மதுரையில் சொக்கநாத பெருமான் முன்னாடி அவரை புகழ்ந்து பாடக்கூடிய அந்த தொண்டை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறார். தினமும் இறைவன் முன்னாடி பாடியிருக்கிறார். இந்த விஷயத்தை தான் நம்ம கவனிக்கணும். தினமும் இறைவன் முன்னாடி நின்று கீதம் பாடியிருக்கிறாரு. அதை கேட்டதற்காக இறைவன் வந்து அந்த அருளை செய்கிறார். அப்போ சொல்றாரு, நீங்கள் தான் என் தினமும் என் முன்னாடி பாடுறீங்களே, உங்களை எனக்கு நல்லா தெரியும், என்ன உங்களுக்கு தெரியாது, உங்களை எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்திருந்தது இறைவன் தான் அப்படின்னு வெளிக்காட்டிட்டு போறார். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம கோயில்களில் இறைவன் சன்னதி முன்னாடி திருமுறைகள்லாம் பாடுறோம் இல்லையா, இந்த தேவாரம் திருவாசகம், இதுக்கெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு அருட்சக்தி இருக்குன்னு பாருங்க. இதை வந்து திருநாவுக்கரசு வந்து அப்பர் சுவாமி வந்து ஒரு தேவாரத்தில் சொல்றார். அதாவது கோயில்களில் என்னென்ன பணி செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு பட்டியலே போடுறாரு. அந்த கோயிலை வந்து கூட்டி மெழுகி அதெல்லாம் பண்ணால் என்ன பலன், விளக்கு எட்டுனா என்ன பலன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பட்டியலாக இடுறப்போ கடைசியாக சொல்றாரு, அளப்பில கீதம் சொன்னாருக்கு அடிகள் தாம் அருளுமாறு அப்படிங்கிறார். எல்லா தொண்டுகளும் செய்தால் எவ்வளோ பலன் கிடைக்கும் நான் சொல்லிட்டேன், ஆனால் இறைவன் முன்னாடி பாடுறவங்களுக்கு இறைவன் எப்படி அருள் செய்வாங்கிறத என்னால் சொல்லவே முடியாது அப்படிங்கிறார். நாவுக்கே அரசர் அப்படின்னு பேர் எடுத்தவர் அவரே சொல்றாரு பாருங்க, இந்த இறைவன் முன்னாடி பதிகங்கள் பாடுறவங்களுக்கு, பாடல் பாடுறவங்களுக்கு இறைவன் எப்படி அருள்வாங்கிறதை என்னால் சொல்லவே முடியாது அப்படிங்கிறார். அப்போ என்ன அப்படின்னா, இறைவன் சன்னதிக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளுடைய அந்த திருமுறைகள், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பாடுறதுக்கு அவ்வளோ ஒரு பலன் உண்டு. இதை வந்து அந்த காலத்திலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துகளில் திராவிட இயக்கங்கள்ங்கிற பேரில் கடவுள் மறுப்பு இயக்கங்கள் தமிழ்நாடை முழுசாக ஆக்கிரமிச்சிருந்த நேரத்தில் பக்தி படங்கள் எடுக்கிற ஒரு சவாலான காரியத்தை பண்ண ஏ பி நாகராஜன் தன்னுடைய படத்தில் சொன்ன செய்தி இது. இந்த மாதிரி இந்த படத்தில் ஏராளமான ரொம்ப நுணுக்கமான செய்திகள் நிறைய இருக்கும். இப்போ இந்த பதிவு வந்து இறைவன் முன்னாடி பாடக்கூடிய பணுவல்கள், அந்த தேவாரம் திருவாசகம் போன்ற திருமுறைகளோட பெருமையை அந்த ஒரு கட்டத்தில் ஒரு காட்சியில் சொல்லியிருப்பார் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. இது போல் அந்த படத்தையும் அந்த படத்தை ஒட்டிய சில காட்சிகளில் இருக்கிற சுவாரஸ்யமான கருத்துக்களையும் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய சில வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.